வேளாண்மை துறையில் வந்து விதை சான்றளிப்பு மற்றும் அங்கக சான்றளிப்பு துறைங்கிறது வந்து ஒரு சகோதர துறையாகும். வேளாண்மை செய்வதற்கு இப்ப தேவை வந்து நம்மளோட விதை அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு ஆதாரம். வேளாண்மைக்கான ஆதாரம் வந்து விதைகள். விதைகள் வந்து உற்பத்தி பண்றது இப்ப விதை சான்றளிப்பு மற்றும் அங்கக சான்றளிப்பு துறையின் மூலமாக தரமான விதை வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மூணு விதமான அந்த ஒவ்வொரு இதுல பண்றோம். வல்லுநர் விதைகள் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து நல்ல தரமான விதைகள் வந்து வல்லுநர் விதைகளாக விஞ்ஞானிகளால் தெரிவு செய்யப்பட்டு விதைகள் உற்பத்தி செய்யப்பட்டு தரப்படுகிறது. இந்த விதைகள் வந்து நம்ம வேளாண்மை துறையின் மூலமாக நல்ல ஒரு விவசாயிகளிடம் வழங்கப்பட்டு ஆதார நிலை 1 மற்றும் ஆதார நிலை 2 விதைகளாக பெருக்கம் செய்யப்பட்டு பிறகு சான்று விதைகளாக உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த சான்று விதைகள் வந்து விவசாயிகளுக்கு தானிய உற்பத்திக்கு வந்து வழங்கப்படுகிறது. ஒரு தரமான விதைகள் வந்து நமக்கு கிடைக்குது. நல்ல ஒரு உற்பத்தி வந்து சான்று நிலை விதைகளாக பெருக்கம் செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. விதை உற்பத்தி செய்யும் பொழுது முக்கிய தருண விதைகளினுடைய முக்கிய தருணங்களான பூக்கும் பருவம் மற்றும் அறுவடை பருவத்தில் விதை சான்றளிப்பு அலுவலர்களால் விதை பண்ணைகள் ஆய்வு செய்யப்பட்டு ரகங்கள் இருந்துச்சுன்னா அது களைகள். விதை சான்றளிப்பு மற்றும் உயிர்ம சான்றளிப்பு துறையின் ஒரு அங்கமாக இயற்கை வேளாண்மை வந்து செயல்பட்டு வருகிறது. இப்ப இதுல பார்த்தோம்னா உயிர்ம வேளாண்மை பண்றதுக்கும் ரசாயன வேளாண்மை பண்றதுக்கும் எந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது இதை பார்த்தாவே தெரியும். இப்ப உயிர்ம வேளாண்மை பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து பண்ணணும் அப்படின்னா விவசாயிகள் வந்து விதை சான்றளிப்பு மற்றும் உயிர்ம சான்றளிப்பு துறையில அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல வந்து நம்ம பதிவு பண்ணிக்கலாம். விவசாயிகள் வந்து அவங்களோட சிட்டா, மண் பரிசோதனை பண்ண கார்டு, அவங்களோட போட்டோ, அந்த நில ஆவணங்கள், அந்த மாதிரி ஆதார், பான் கார்டு எல்லாமே எடுத்துட்டு அந்தந்த டிஸ்ட்ரிக்டோட ஹெட் குவார்டர்ஸ்ல இருக்கிற உயிர்ம விதை சான்றளிப்பு மற்றும் உயிர்ம சான்றளிப்பு துறை அலுவலகத்தை அணுகினோம்னா நம்ம வந்து பதிவு பண்ணிக்கலாம். அதுல வந்து tracenet.comல வந்து பதிவு பண்ணிக்கலாம். இப்ப அந்த மாதிரி பதிவு பண்றதுக்கு வந்து இந்த டைம் கட்டணத்துக்கு வந்து 100% விலக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்திருக்காங்க. OCI அவங்க வந்து அங்கக சான்று ஆய்வாளர் வந்து நம்ம ஃபார்மர் விவசாயிகளுக்கு வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கோப் சர்டிபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அதுல இருந்து நம்ம வந்து இப்போ அங்கக இயற்கை வேளாண்மை முறையில வந்து நம்ம பண்ணிக்கலாம். இதுல வந்து 8 மீட்டர் விலகு தூரம் இருக்கணும். மண் வளம், நீர் வளம் எல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து டெஸ்ட் பண்ணணும். இப்ப இந்த மாதிரி ஸ்கோப் சர்டிபிகேட் கொடுத்தோம்னா நம்ம வந்து இயற்கை வேளாண்மைக்கு போறப்ப நிறைய அந்த செயற்கையான அந்த உரங்கள் அதெல்லாம் பயன்படுத்துதல் குறைக்கப்பட்டு நம்ம இந்த மாதிரி ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா அந்த மாதிரி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுல இப்ப பஞ்சகாவியா அப்படிங்கிறது வந்து நாட்டு மாட்டு சாணம் ஒரு 7 கிலோவும் நாட்டு மாட்டு நெய் 1 கிலோ கலந்து காலையிலயும் மாலையிலயும் 3 நாள் வந்து கலந்துட்டு இருக்கணும். அது 3 நாளைக்கு அப்புறம் நாட்டு மாட்டு கோமியம் 10 லிட்டர், தண்ணீர் 10 லிட்டர் கலந்து 15 நாளைக்கு வந்து காலையிலயும் சாயந்தரத்திலயும் கலந்து ஒரு பெரிய டேங்க்ல போட்டு கலந்துட்டே இருக்கணும். அப்புறம் 15 நாளைக்கு அப்புறம் நாட்டு மாட்டு தயிர் 2 லிட்டர், நாட்டு சர்க்கரை, நல்லா பழுத்த வாழைப்பழம் 12, இளநீர் 3 லிட்டர் கலந்து அடுத்த 15 நாட்களுக்கு வச்சு அதுக்கப்புறம் வந்து 1 லிட்டருக்கு 30 மில்லி தண்ணியில கலந்து நம்ம வந்து போலியார் ஸ்ப்ரேவா கொடுக்கலாம். இல்லைன்னா தண்ணியில இரிகேஷன்ல வந்து கலந்து பாசனம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜீவாமிர்தம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி நாட்டு மாட்டு பசுஞ்சாணம் 10 கிலோ, கோமியம் வந்து 10 லிட்டர் கலந்து அதோட வந்து வெல்லம், ஏதாவது மாவு 2 கிலோ, தண்ணீர் எல்லாமே கலந்துட்டு 7 நாள் வரைக்கும் கலந்து வச்சு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம போலியார் ஸ்ப்ரேவாவோ தண்ணியில கலந்தோ வந்து கொடுக்கலாம். இது இந்த மாதிரியான இயற்கை உரங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்ப இன்றைய காலகட்டத்துல வந்து நம்ம நிறைய வந்து ஃபெர்டிலைசர், பெஸ்டிசைடு, இந்த மாதிரி ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துறதுனால நம்ம மக்களோட ஹெல்த் வந்து நிறைய அஃபெக்ட் ஆகுது. அதனால நம்ம இயற்கை வேலை, அதே மாதிரி மண்ணோட வளம் வந்து ரொம்ப பாழடைஞ்சு போயிருச்சு நிறைய இது பண்ணிட்டு இருக்கிறதுனால. இப்ப இந்த மாதிரி பாத்தீங்கன்னா மண்ணோட அந்த பயிர் சூழல் எல்லாமே வந்து சீர்கேடு வந்துருச்சு. மத்த பூச்சி எல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால இப்ப நம்ம இயற்கை வேளாண்மைக்கு மாறுறப்போ நம்மளோட மண் வளம் பாதுகாக்கப்படுகிறது. நம்ம மக்கள் வந்து இங்க நிறைய நம்ம அந்த ரசாயன உரங்களை பயன்படுத்துறதுனால கேன்சர் மாதிரி நிறைய மக்களுக்கு வந்து டிசீஸ் வந்து நிறைய வந்துட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி இயற்கை வேளாண்மைக்கு மாறுறப்போ நம்மளோட அது மாற்றுறதுக்கு நம்மளோட ஹெல்த் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இயற்கை வேளாண்மை பண்றப்ப நமக்கு வந்து நிறைய ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் வர்றப்ப நம்மளோட ஏற்றுமதி வந்து ஏற்றுமதி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பாரம்பரிய ரகங்கள் எல்லாமே இயற்கை வேளாண்மை முறையில பாரம்பரிய ரகங்கள் எல்லாம் பண்றப்போ பாரம்பரிய அந்த ஃபுட் எல்லாம் பாத்தீங்கன்னா உணவே மருந்துங்கிற மாதிரி அந்த பாரம்பரிய ரகங்கள்ல வந்து நமக்கு நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்கு. அதனால அந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாமே இயற்கை வேளாண்மை முறையில நம்ம பண்றப்ப வந்து நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குது.